ஆ, புரட்சியாளர் அம்பேத்கர் எங்களுக்கு கற்பிக்க என்ன சொல்லி கொடுத்துருக்காரு தெரியுமில்ல? என்ன எங்கள் எங்கள் சார்பாக அவர் என்ன பேசுறாரு தெரியுமில்ல? உங்கள் அழுத்தம், நீங்கள் கொடுக்கிற அழுத்தம், நீங்கள் கொடுக்கிற அழுத்தம் எங்களை ஆவேசப்படுத்தும், அரசியல் படுத்தும், ஒருபோதும் அச்சப்படுத்தாதுங்கிறார். எங்களை ஆவேசப்படுத்தும் டேய் அப்படின்னு. நாங்கள் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓடனவே நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓட சொல்லுவோம். எங்களை தூண்டும், ஆவேசப்படுத்தும், அரசியல் படுத்தும், ஒருபோதும் அச்சப்படுத்தாதுங்கிறாரு. அதை தான் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். சின்னத்தை நீ வச்சுக்க, நான் கேட்கும்போது பதில் சொல்லு. ஏன் என் சின்னத்தை எடுத்து வேற ஒருத்தனுக்கு கொடுத்த, உரிய விளக்கத்தை கொடு. அப்புறம் நீ ஏதோ ஒரு சின்னத்தை கொடு, இல்லைன்னா நான் கேட்குற சின்னத்தை கொடு. அதனால சின்னத்தை பற்றி சிந்திச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருக்கிறத கைவிடு. அது ஏன் பொறுப்பு. உனக்குலாம் அண்ணன் அவர் வேலை செய்யலைண்ணே, இவர் சரியில்லைண்ணே, அதெல்லாம் உன் வேலை இல்லை. உனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கேன், நீ இதை பாருங்க, அதை பாரு, அவன் வேலையை பாரு, கொடுக்குற வேலையை செய். ஐயா கருணாநிதி அறிவாலயத்தில் ஒரு இலக்கிய கூட்டம் நடந்தது. அப்போ அப்போ நம்ம திமுக தான் நாங்கள் இருந்தோம். அப்போ போய் முன்வரிசையிலேருந்து ஐயா பேசுகிறாருன்னா போயிருப்போம். அப்போ ஒரு ஐயா ஐயா ஒரு இது சொன்னார். ஒரு ஓவியன் வந்து ஒரு அழகான பெண் உருவத்தை வரைஞ்சிக்கிட்டு இருக்கு. வரைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஒருத்தன் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தவன், இந்த கால் செருப்பை விட இந்த செருப்பு சின்னதாக இருக்குன்னு சொல்கிறான். யார் அவன் இப்படி சொல்கிறானே என்ன அப்படின்னு பார்த்து அளந்து பார்த்தா உண்மையிலே இந்த கால் செருப்பை விட இந்த கால் செருப்பு சின்னதாக இருக்குது. அது என்ன பண்ணிடுறாரு, திருத்திடுறாரு. திருத்திட்டு நீ எப்படி இவ்வளோ சரியாக சொல்லிட்ட அப்படின்னு, நான் ரொம்ப நாளாக செருப்பு தைக்கிறேன், அதில் எனக்கு பயிற்சி இருக்குது, அதனால இது வந்து தவறாக இருந்து தெரிஞ்சு சொன்னேன் அப்படின்னு. ரொம்ப நன்றி அப்படின்னு முகமெல்லாம் வரைஞ்சிட்டு பொட்டு வைக்க போகிறாரு. அவன் மறுபடி வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் இந்த பொட்டு கொஞ்சம் கோணல, நீ செருப்போட இரு. எப்படி அவர் உடனே அந்த ஓவியர், நீ செருப்போட இரு, பொட்டு கோணலாக இருக்கு நேராக இருக்குது, அதெல்லாம் எனக்கு தெரியும். அது மாதிரி தான் என் பிள்ளை ஒருத்தர் சொல்லும், உனக்கு கொடுத்த வேலையை நீ செய், பொட்டா பொட்டு வை, செருப்பா செருப்பு வை, நீ அதை மட்டும் செய். நீ இந்த செருப்பு சரியில்லை, பொட்டு சரியில்லை, மண்டையே சரியில்லை, தலை சரியில்லை, இதெல்லாம் உன் வேலை இல்லை. என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கோ அது செய். கடுமையாக உழைங்க, ஒற்றுமையாக உழைங்க. ஒவ்வொருவரும் வலிமை, இதில் ஒவ்வொரு ஆற்றலும் வலிமை. இந்த நேரத்தில் எனக்கு தெரிஞ்சிடும் எவன் உண்மையிலேயே இந்த கட்சிக்கு விசுவாசமானவன் பற்றாளன், எவன் ஏமாற்றுக்காரன், எவன் துரோகின்னு தெரிஞ்சிடும். ஈடுபாட்டோடு உழைக்கிறவன் எவன் தெரிஞ்சதுன்னா அவன்தான் இந்த படைக்கு தலைமையேற்று வழி நடத்துறதுக்கான தகுதியை பெறுவான்.